Aishutte channel,
Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். இந்த வருடத்திற்குரிய ஆயுத பூஜை மற்றும் சரஸ்வதி பூஜையானது ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று வருகின்றது. இந்த நாள்ல பூஜை அறையில பலவிதமான பொருட்களை வைத்து நம்ம வழிபடுவோம். ஆனா பூஜை அறையில் வைக்கக்கூடாத ஒரு சில பொருட்கள் இருக்கு. அது என்னென்ன என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ஆயுத பூஜை அப்படின்னு சொல்லும் பொழுதே நம்ம நினைவுக்கு வரக்கூடியது வீட்டை சுத்தம் செய்வது. ஆயுத பூஜைக்கு வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா பொருட்களையும் துடைத்து சுத்தம் செய்வது, அதற்கு சந்தன குங்குமம் வைத்து எல்லா ஆயுதத்திற்கும் வண்டி வாகனங்களுக்கும் நன்றி தெரிவிக்க வேண்டும். வாழ்நாள் முழுவதும் நாம் பயன்படுத்தக்கூடிய பொருட்களுக்கு ஒரு நாள் நன்றி தெரிவிக்கக்கூடிய நாள் என்றால் அது இந்த ஆயுத பூஜை தான். ஆயுத பூஜைக்கு முன்னால் நம் வீட்டில் இருக்கக்கூடிய தேவையற்ற குப்பைகளை அகற்றிவிட வேண்டும். ஆனால் கண்ணுக்கு தெரியாத எதிர்மறை ஆற்றலை எப்படி விரட்டுவது? அதற்கு ஒரு வழி உள்ளது.
Aishutte channel,
ஆயுத பூஜை அன்று இந்த ஒரு பொருளை புதிதாக வாங்கி வந்து பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்தால் வீட்டில் இருக்கக்கூடிய கெட்டது அனைத்தும் வீட்டிலிருந்து வெளியேற்றப்படும். அது என்ன பொருள்? அதே போல ஆயுத பூஜை நாள்ல பூஜைக்கென்று ஒரு சில பொருட்களை வைத்து வழிபடுவோம் இல்லையா? அதுல வைக்கக்கூடாத பொருள் என்ன என்பதை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆயுத பூஜைக்கு இரும்பினால் செய்யப்பட்ட ஏதாவது ஒரு ஆயுதத்தை உங்கள் வீட்டிற்கு வாங்க வேண்டும். சின்னதாக நம்ம சமையல் அறையில பயன்படுத்தக்கூடிய கத்தியாக இருந்தாலும் அதை வாங்கி அன்றைய நாள்ல நம்ம பூஜையில வைத்து பிறகு பயன்படுத்த வேண்டும். சமையலுக்கு தேவையான ஏதாவது ஒரு ஆயுதத்தை இந்த நாள்ல வாங்கி கொள்ளுங்கள். இந்த சமையலுக்கு தேவையான பொருட்களை மட்டும்தான் வாங்கணுமா அப்படின்றது கேட்டா கண்டிப்பா கிடையாது. மற்ற பயன்பாட்டிற்கு தேவையான எந்த ஒரு இரும்பு சம்பந்தப்பட்ட பொருளாக இருந்தாலும் அதை ஆயுத பூஜை அன்று அந்த பொருளை புதிதாக வாங்கி அதற்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து பூஜை அறையில் வைக்கும் ஆயுதங்களோடு இந்த புது இரும்பு பொருளையும் வைத்து பூஜை செய்தால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்தியானது வெளியேற்றப்படும் என்பது நம்பிக்கை.
Aishutte channel,
அடுத்தபடியாக வீட்டு பூஜை அறையில நாம் பயன்படுத்தும் கத்தி, ஆளாக்கு, அஞ்சரை பெட்டி, புத்தகங்கள் இது போன்ற பொருட்களையும் வைத்து நம்ம வழிபடுவோம். வீட்டில் படிக்கின்ற குழந்தைகள் இருந்தாங்கன்னா அவர்களுடைய புத்தகங்களை வைத்து வழிபடுவதுண்டு. வீட்டில் படிக்கக்கூடியவர்கள் இல்லை அப்படின்ற பட்சத்துல ஒரு சிலர் நாளிதழ்களை படைத்து வழிபடுகின்றார்கள். அப்படி செய்யக்கூடாது. நம் வீட்டில் இருக்கக்கூடிய இறை வழிபாடு சம்பந்தப்பட்ட புத்தகங்களை சுவாமி முன்பு வைத்து வழிபாடு செய்யலாம். ஒரு சில வீடுகளில் கந்த சஷ்டி கவசத்துடைய புத்தகங்கள் இருக்கும், அம்மனுடைய பாடல்கள் புத்தகங்கள் இருக்கும், பகவத்கீதை, ராமாயணம், மகாபாரதம் போன்ற புத்தகங்களை கூட வைத்து இந்த நாள்ல நம்ம பூஜை அறையில வழிபடலாம். அடுத்தபடியாக ரொம்ப நாட்களாக பயன்படுத்தாத துருப்பிடித்த பொருட்களை கொண்டு வந்து பூஜை அறையில வைத்து நம்ம வழிபடக்கூடாது. துருப்பிடித்த இரும்பு சாமான்களை கொண்டு வந்து பூஜை அறையில் வைத்து நம்ம வழிபடுவதை இந்த நாள்ல தவிர்க்க வேண்டும். மிக முக்கியமாக நீங்க பூஜை அறையில எந்த பொருளை வைத்தாலும் அது சுத்தமாக இருக்க வேண்டும். இது தவிர தெய்வீகமான ஆன்மீக ரீதியாக சரஸ்வதி தேவிக்கு உகந்த ஒரு சில பொருட்களை நம் வீட்டிற்குள் இந்த தினத்துல கொண்டு வருவது விசேஷமான பலனை கொடுக்கும். அந்த வகையில சரஸ்வதி தாயாருக்கு மிகவும் பிடித்தமான வெள்ளை தாமரை, தாமரை மணி விதைகள், மயிலிறகு, அன்னப்பறவையின் புகைப்படம் அல்லது வீணை பொம்மை, வீணை புகைப்படம், இப்படி ஏதாவது ஒரு பொருளை இந்த நாள்ல புதிதாக வாங்கி உங்கள் வீட்டிற்குள் கொண்டு வந்து வைப்பது வீட்டிற்கு நேர்மறை ஆற்றலை கொண்டு வந்து சேர்க்கும். அதனால எந்த பொருளை தவிர்த்து விட வேண்டும், எந்த பொருட்களை இந்த நாள்ல வாங்க வேண்டும், எந்த பொருட்களை பூஜை அறையில வைக்க வேண்டும், எந்த பொருட்களை எல்லாம் தப்பி தவறி கூட வைத்து விடக் கூடாது என்ற சந்தேகத்திற்கு இந்த பதிவு ஒரு பெரிய தெளிவுரையா இருக்கும். அதனால மன நிம்மதியோடு, பக்தியோடு, மன தூய்மையோடு, நம்பிக்கையோடு இந்த ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். நிச்சயமாக அந்த சரஸ்வதியின் தேவியின் அருளை பரிபூரணமாக நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும். மேலும் இது போன்ற தகவல் அறிய aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.